இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆபத்து காலத்தில் நம்மோடு இருந்து உதவுகிறவர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு முதலாவது வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நம்மோடு கூட எல்லா நேரங்களிலும் எல்லாரும் இருப்பார்களா என்றால் அது ஒரு மிக பெரிய கேள்விக்குறிதான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நமக்கு உதவி செய்யவும் அல்லது மறுக்கவும் நேரிடலாம். ஆனால் கர்த்தர் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. ஆபத்து நாட்களில் நமக்கு எதிரிட்டு அநேகம் பேர் வரலாம். ஆனால் அவர்கள் எல்லாரிடத்திலுமிருந்தும் நம்மை விடுவிக்கிறார். நமக்கு துணையாக கடைசி வரைக்கும் நம்மோடு கூடவே இருக்கின்றார். அவர் மாத்திரமே சுகவீனம் பலவீனத்தின் போது நம்மால் எழுந்து நிற்க முடியாமல் தவிக்கும் போதும் கூட அவர் துணையாய் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிப்போம். பலவீன நேரங்களில், வியாதியின் நேரத்தில் மற்றவர்கள் துணையாக இருப்பார்களாக, ஆறுதலாக இருப்பார்களா என்று புலம்பாமல், அப்படியே ஒருவேளை நம்மோடு அவர்கள் இருந்து உதவி செய்வதை விட நம்மை பல கேள்விகளை கேட்டு நம்மை பாவம் செய்தவர்கள் போன்றும் நம்மேல் சாபம் இருப்பதும் போன்ற ஒரு குற்ற உணர்வை தான் அவர்கள் ஏற்படுத்துகின்றனர். இன்று நமக்கு அவருடைய கிருபை போதும். நம்முடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். துணையே இல்லையே என்று நினைக்கும் போது கர்த்தரே நமக்கு துணையாக, உதவியாக, ஒத்தாசையாக எப்பொழுதும் இருக்கிறார் என்பதை விசுவாசித்து பலனடைவோம். ஆபத்து காலத்தில் அவரையே நம்பியிருப்போம். நமக்கு அனுகூலம் பண்ணுகிற கர்த்தரவர். அனுதினமும் அவரையே அண்டிக் கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஆபத்து காலத்திலும் நீரே எங்களோடு இருந்து உதவுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.